வருண லிங்கேஸ்வரர் வடிவாம்பிகை. இங்கே வந்து கஞ்சமலையில் மலை உச்சியில் வந்திருக்கிறோம். அப்படியே பாருங்கள், வருண லிங்கேஸ்வரர் வடிவாம்பிகை வடிவாம்பிகை. ஆக்சுவலாக அம்பாள் வந்து சிவனோடவே இருக்கிறதா ஒரு ஐதீகம். நீங்கள் எங்கே அம்பாளோட சிலை காணான்னு கேட்காதீங்க. அம்பாள் வந்து சிவனோட இருக்கிறதா ஐதீகம். உங்களுக்கு தெரியும், சேலத்து பக்கத்தில் திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் சிவனும் பார்வதியும் பாதி பாதியாக இருப்பாங்க இல்லையா? இங்கே வந்து சிவனோட பார்வதி முழுமையாக இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி பாருங்கள், அது ஒரு டவர். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அஸ்தம்பட்டி நல்லா தெரியும்னு சொன்னாங்க. இதில் வந்து எது சேலம் எது இன்னொரு பக்கம்னு தெரியல. இளம்பிள்ளை இங்கே தான் பக்கத்துலன்னு சொன்னாங்க. இங்கேருந்து அப்படியே பாருங்கள் இந்த காட்சி. அந்த கடைசியில் ஒரு மலை தெரியுது பாருங்கள், அது கோபால் பேர் சொல்லுங்க மாப்பிள்ள, அந்த கோயிலுக்கு பேர்
கரிய பெருமாள்.
கரிய பெருமாள் கோயில். அங்கே ஒரு பெருமாள் இருக்கார். எங்கே திரும்பியும் பாருங்கள் மேகம், திரும்பி பாருங்கள், சிறப்பு.
இதுதான் மெயின்.
மீண்டும் ஐயன்கிட்டே வந்து சரணடைவோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. கந்த சஷ்டி நாளில் முருகனுடைய அருளோட அவங்க அப்பாவை பார்க்க வந்திருக்கோம். அருள்புரி ஈஸ்வரா, அருள்புரி லிங்கேஸ்வரா, அருள்புரி கருணை ஈஸ்வரா, வருண வருண ஈஸ்வரா.